வயிற்றுக்கு சோறில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, குண்டுமணி அளவுக்காவது தங்கம் இருக்க வேண்டும் என்பது இந்திய மக்களின் பொது புத்தியாகவே அமைந்துள்ளது. அதேபோல முதலீடு என்று வரும்போதும் அவர்கள் தங்கத்தின் மீதே அதிக அளவில் முதலீடு செய்கின்றனர். குடும்ப நிகழ்வுக்காக நகை சேர்ப்பது தொடங்கி தங்க நகைகளே மக்களின் பொருளாதார நிலையை சொல்லும் என்பதால் தங்கம் வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். வங்கியில் பணம் செலுத்தினால் அதற்கு வட்டி விகிதம் குறைவாக உள்ளதால் தங்கத்தில் சேமிப்பதாகவும் பொதுமக்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இதனால் தங்கத்தின் தேவை அதிகரித்துள்ளது. தங்கத்தின் விலை உயர்வுக்கும் காரணமாக உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் பத்து கிராம் தங்கம் விலை ஆயிரத்து எண்ணூறு ரூபாயாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தில் மூன்றாயிரத்து இருநூறு ரூபாயாக அதிகரித்தது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் அதுவே பதினெட்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக கிட்டத்தட்ட ஆறு மடங்கு உயர்ந்தது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் பத்து கிராம் தங்கம் அதிகபட்ச விலையாக முப்பத்து ஓராயிரத்து ஐநூறு ரூபாயை தொட்டது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் விலை குறைந்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இருபதாயிரத்து ஐநூறு ரூபாயாக குறைந்தது. ஆனால் அடுத்தடுத்த ஆண்டுகளில் கொரோனா உச்சம் பெற்ற இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் நாற்பத்து ஒன்பதாயிரத்து ஐநூறாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஐம்பத்து இரண்டாயிரம் ரூபாய் வரையும் சென்றது. தற்போது பத்து கிராம் தங்கம் அறுபத்து நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் என புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. தங்கத்தின் தற்போதைய அதிரடி விலை உயர்வுக்கு காரணம் பொருளாதார வல்லுநர்கள் கையை காட்டுவது அமெரிக்காவைத்தான். அமெரிக்காவில் பணவீக்க விகிதம் தற்போது அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக உலகளாவிய முதலீட்டாளர்கள் அமெரிக்க பத்திரங்களை வாங்குவதை தற்காலிகமாக நிறுத்தி வருகின்றனர். இதனால் அங்கு தங்கத்தின் விலையும் இதுவரை இல்லாத அளவுக்கு டாலர் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பதை தாண்டியுள்ளது. இது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிலவரத்தை விட முப்பத்தி எட்டு சதவிகிதம் அதிகமாகும். இந்த விலை உயர்வின் எதிரொலிதான் இந்தியாவிலும் தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் என்கிறார்கள். இதேபோல் மத்திய கிழக்கில் பாலஸ்தீனத்தில் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போர் பதற்றமும் தங்கம் விலை அதிகரிக்க காரணம் என்கிறார்கள் நிதி வல்லுநர்கள். இப்படி தங்கத்தின் விலை உயர்ந்தாலும் அதனை வாங்குவதில் மக்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆனால் தங்க நகையாக வாங்குவதை விட தங்க பத்திரத்தில் முதலீடு செய்தால் அது முதலீட்டாளர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்கிறார்கள் முதலீட்டு வல்லுநர்கள். தங்க நகையாகவோ நாணயமாகவோ வாங்கினால் அதற்கு செய்கூலி சேதாரம் என்று இருபது சதவிகிதம் சென்றுவிடும். இதுவே தங்க பத்திரமாக வாங்கினால் ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் வட்டியும் அளிப்பார்கள். நான்கு கிலோ வரை தங்க பத்திரம் வாங்க முடியும். இதற்கு வரி விலக்கும் இருக்கிறது. மேலும் தங்கப்பத்திரம் என்பது இருபத்தி நான்கு கேரட் தரத்தில் தங்கம் இருக்கும். கிராமுக்கு ஐம்பது ரூபாய் வரை விலையும் குறைவு. மேலும் நகைகளை பாதுகாப்பது சிரமம். ஆனால் தங்கப்பத்திரம் தொலைந்து போய்விடும் என்று நாம் அச்சப்பட தேவையில்லை என்கிறார்கள் வல்லுநர்கள்.